அவ பெரிய இவன் மாதிரி வரா, லேட்டா தான் வரா. நம்ம மட்டும் சீக்கிரம் வந்து இவ்வளவு பாட்டில் கழுவுற, நாலு பாட்டில் கழுவிட்டு போய் உக்காந்துக்கிறா.
ஆ நம்ம ஆ யாரும் கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
அவளை யார் கேள்வி கேட்கறது? நம்ம மட்டும் எல்லா வேலையும் செய்ய உட்காந்துக்கிறோம்.
நம்மள மட்டும் வேலை வாங்குறாங்க. நம்ம கிட்ட மட்டும் ஆ ஏம்பா
ஏமா என்ன வாய் மட்டும்தான் ஆடுது, வேலை ஒண்ணும் நடக்கலங்க. இவ்வளவு பாட்டில் கிடக்குது, இதெல்லாம் எப்ப கழுவி முடிக்கிறது?
இங்க பாருங்க, அவங்கள போய் கேளுங்க.
சார் கழுவிட்டு தான் சார் இருக்கான்.
ஏன் எங்களை வந்து கேக்குறீங்க? நாங்க வேலை செய்யல,
அவ மட்டும் வரா, நாலு பாட்டில் கழுவிட்டு போயிடுறா. நாங்க மட்டும் இவ்வளவு பாட்டில் கழுவுறோம், எங்களை மட்டும் கேக்குறீங்க.
இவ்வளவு பாட்டில் நாங்க கழுவுறோம்ல, நீங்களாம் தண்ணியில நின்று அவங்கள கேக்குறீங்களா?
ஆஹ் தண்ணியில என்ன சும்மா நிக்கிறீங்க, காசு வாங்கல கை நீட்டியா?
அவளுக்கு தானே சார் சம்பளம் கொடுக்குறீங்க, அவளை மட்டும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, எங்களை மட்டும் கேட்குறீங்க.
காசு எவ்வளவு கொடுத்துறீங்க? அவளுங்க தானே சம்பளம் கொடுக்குறீங்க. ம்
ஏமா அது படிச்சுக்குது, சைன் பண்ணோம், நாலு இடம் பேசுவோம், நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? படிக்காதவங்களாம் இதான் வேலை செய்யணும். சரி பேபி எங்கம்மா?
பேபி இப்பதான் சார் வந்தான், வந்துட்டு எங்கேயோ போயிருக்கான், எங்க போய் திருடுறானோ தெரியல.
அவன் அப்படிலாம் சொல்லாதீங்க, பாட்டில் எண்ணின்னு இருப்பான், போய் பாருங்க போங்க.
போய் கேளுங்க.
ரெண்டு பேரும் அதை போய் பாத்துட்டு வாங்க போங்க.
இவனே ஒரு ஜொல்லு பாத்தியே, நம்மள எப்ப பார்த்தாலும் வேலை வாங்க வந்துடுறான். அவளை பார்த்தா மட்டும் வேலை வாங்க மாட்டேங்கிறான், நம்மள பார்த்தா மட்டும் வேலை வாங்குறான் இவன்.
ஆம் ராஜு, ஒரு நாளைக்கு பாரு, அவன் தூங்கின்னு இருக்கும்போது மூஞ்சில பாட்டில தூக்கி வச்சுட்டு வர போறான்.
ஆமாக்கா, அவன் மண்டி உடைக்கணும்க்கா. பேபி
ஆ என்னடா இது, வர வர பாட்டிலெல்லாம் சுத்தமாக குடிச்சு போடுறானுங்களா? சொட்டு கூட வைக்காம. இந்த இது சொட்டு கூட வைக்காம அப்படியே குடிச்சிட்டு போய்க்கிறானுங்களே. ஒரு பாட்டிலுக்குது. எப்படியானா இன்னைக்கு ஒரு குவார்டர் தேய்ச்சிட வேண்டியதுதான். இதே மாதிரி இங்கே வச்சுட்டு போவோம். ஏதோ நம்ம சொட்டு சொட்டா ஊற்றி ஒரு கட்டிங்கு குவார்டர்னு தேய்ச்சி குடிக்கிறான். இதை வேற ஃபாலோ பண்ண வருதுங்க ரெண்டு. அந்த ரெண்டை முதல்ல வேலையை விட்டு நிறுத்தி போடணும். அப்போ தான் நான் நிம்மதியாக குடிக்க முடியுங்க. இல்லைன்னா நிம்மதியாக குடிக்கவே முடியாது. ஆஹா பரவாயில்லையா, நிறைய வச்சுக்கிறேன், அவனோ தெரில. ஆ ஹா என்ன மாதிரி வந்துக்குது பாடுறா. இதுலேருந்து எடுக்கிறேன் பாரு துளி துளியா. கட்டிங்க்கு மேலே இருக்கும் போலுக்குதா. பிறந்த குழந்தைய பார்க்கறதுல கூட சந்தோஷம் கிடையாதுடா. இந்த மாதிரி பாட்டில் பொறுக்கி வச்சு சொட்டு சொட்டா எடுத்து குடிக்கிறேன் பாரு, அதில் தாண்டாக்குது சந்தோஷமே. எங்கே ஒரு கிளாஸ் மாசி வச்சுனா காணுமே, எங்கேயோ சோறி வச்சனா. ஆ தகுது. இந்த கிளாஸை கூட எவனும் மெரிச்சிட்டு போய்க்கிறான் பாரு, அரு கட்டவன். அப்பா அட என்னடா இது, நம்ம கட்டிங் தான் எதிர்பார்த்தோம்,
பேபி பேபி
இந்த ஆள் பாரா என்ன வேலை பண்றான்னு.
பாருக்கா, இவன் போய் பாட்டில் என்றான். அந்த போக்கத்த பையன் நம்மள வேற இவனை பாத்துட்டு வர சொல்லி அனுப்புறான். இவன் குடிக்கிற லட்சணத்தை பாரு.
கட்டிங்க்கு மேலே வந்துட்டுக்குதே. இன்னைக்கு மஜா தாண்டா இது.
வாக்கா, அவர் போய் நேர்ல கூட்டிட்டு வந்து காட்டுவோம், இல்லைன்னா நம்மள நம்பவே மாட்டாரு.
ஐயோ பேபி அதுங்க பார்த்துட்டு போகுதுங்களே.
ஓ
ஹே ஹே பேபி,
ராணி, நீ ஏன் இதுக்கு இதுக்குள்ள வந்துட்ட? இப்பதான் கட்டிங்க தேய்ச்சிக்கிறேன் நானு.
யோ நான் கட்டிங்க வரல, வேலை செய்யற பொம்பளை ரெண்டு உன்னை வாட்சா விட்டு போய்க்குதியா.
ஆ அதுங்க என் மேல ஏற்கனவே கடுப்புல இருக்குது, போட்டு குத்துருமா அதுங்க கட்டை எங்கிட்டா. அதுங்க வரத்துக்குள்ளே அடிச்சு போடுற மாதிரி.
ஏ நாத்து இங்க அடிக்க வந்து மூக்கு கிட்டே வச்சுட்டு குடிக்கிறான் பாருங்க.
கைதிக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இது போய் நாத்தமா வாசனையாக இருக்குது, இது போய் நாத்தமா. சைடிஸ் நேற்று இங்கே எங்கேயோ ஒலிக்கு வச்சேனே.
ஏ பேபி அங்க தானே தர அந்த ஏழு பாட்டில் எடுத்து போடுறான்.
நான் என்ன பாட்டில தேடிக்கிறேன், சைடிஸை தேடிக்கிறேன் இப்போ. ஆ கச்சிச்சு கச்சிச்சு. இந்த தோன்றியா?
ஆ துண்ணு, நீயே துண்ணு.
இப்போதானா தலைவலி போச்சியா. இந்த பாட்டிலெல்லாம் உனக்கு தான்.
ஐயா எடுத்து போட துண்ணுங்கிற.
ஏம்மா சீக்கிரமா போ, அதுங்க வந்துடும். அதுங்க கண்ணில் வளக்காண்ண விட்டுன்னு பார்த்துனுக்குது நம்மளை.
இவ்வளவுதானா? தூ, நாலு தெரு போயிருந்தாலும் நான் மூட்டை நிறைய வாரின்னு வந்திருப்பேன். உன்னை போய் நம்பி வந்து பாரு. மதியம் வர நிறைய எடுத்து வை.
எல்லாத்தையும் எடுத்து வச்சிடற கம்முனுரு.
ஆ எடுத்து வை.
இப்போதானே போதையே ஏறிக்குதே. இனிமே தான் திருடுறதும் தெரியாது, திருட போகிறதும் தெரியாது.
ஓனர்
பாருங்க வேலாம்.
ஓனர் ஓனர் இங்க வாங்க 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 இங்க வாங்க.
வாங்க இங்க வாங்க. அவனை போய் நல்லவன்றீங்க.
என்னம்மா கத்தின்னு வரீங்க? என்ன
எல்லா பாட்டிலும் எடுத்து ஊத்தி சொட்டி சொட்டி ஊத்தி குடிக்கிறான்.
யாரு?
உங்க பேபி தான் வந்து பாருங்க.
வே பேபி தான்.
எங்க பேபியா?
ஆமா வாங்க
அவன் அப்படியே பட்டவன் இல்லையே. பேபி இரு பாப்பா வாங்க.
வாங்க பாருங்க ஓனர் குடிச்சிட்டு பாட்டில் மேல எப்படி சாய்ச்சிட்டு இருக்கிறான்.
பாருங்க ஓனர், குடிச்சிட்டு எப்படி படுத்து கிடக்குறான் பாருங்க.
ஆமா மாமா கேக்குறேன். ஹாய் பேபி, என்னடா காலி கட்டி குடிச்சிட்டு தான் பாட்டு மேல சாந்திங்கிறமே?
ஓனர் வந்துட்டியா? ஒரு கை புடி, எல்லாம் சாயிற மாதிரி இருக்குது, அதான் தாங்கி பிடிச்சி நிற்கிறேன் நான்.
ஏ தாங்கி பிடிச்சிங்கிறியா?
ஆமா, இல்லைன்னா இந்நேரம் உயிர்ந்து எல்லா பாட்டிலும் உடஞ்சிட்டு இருக்கோம்.
ஏத்து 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 அப்ப ஏத்து ஏத்து ஏத்து.
ஏற்று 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 மேலே ஏற்று மேலே ஏற்று.
ஏமா இவனை போய் குறை சொல்லிக்கிறீங்க. நேரம் எவ்வளவு லாஸ் ஆயிருந்தம்மா? பத்து மூட்டை உயிர்ந்தா என்ன வருது? எல்லா பாட்டிலும் ஒஞ்சிருக்கும். பேபி போய் குறை சொல்றீங்க.
டீ கூட குடிக்காத வேலை செஞ்சுக்கிற தெரியுமா உனக்கு?
ஓ, நீ ஏன் டீ குடிக்கிற?
டீ குடிக்கல.
நீ என்ன குடிக்கிறன்னு நாங்க பார்த்தோமே.
அதான் அப்படி ஆடி கிடக்கிறியா? பசியில கிடக்கிறியா?
ஆமா ஓனர்.
நூறு ரூபாய் இருக்குது
அட போங்க சார், ஆளுக்கு ஏற்ற மாதிரி வேஷம் போடுறீங்க நீங்க.
ஆளுக்கு ஏத்த மாதிரி.
ஆ
ஏமா அவன் பாரு, அவன் பிறந்ததுல இருந்து எங்க அப்பா கிட்ட வேலை செய்யறான், என்கிட்ட வேலை செய்யறான். அவன் குடிக்கிற பழக்கமே கிடையாது. இன்னைக்கு
நாங்க எது சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்க.
ஆ
எங்களுக்கு ஒண்ணும் இந்த வேலை தேவையில்லை, நாங்க போறோம். நீங்க உங்க பேபி வச்சு வேலை வாங்கிக்கோங்க.
நீங்க செஞ்சுதான் அவன பேபி, நீ போய் டீ குடிச்சிட்டு சீக்கிரம் வந்துரு.
ம்
இதுங்க விட்டு ஆள் எல்லாம் விட்டு கடைசி ஓடுருங்க. வந்து கதவு சாத்திட்டு போ, கேட்ட கேட்டை சாத்திட்டு போங்க.
பாய் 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 பாய்.
நடக்கிறதே தெரியல.
என்ன எகுத்து எகுத்து பேசுறீங்க? என் பேபி என்ன நினைப்பான்? நல்லா வேலை செய்யணும்னு கெடுக்க பாக்குறீங்களா உங்களை மாரியே?
நீங்க இதே மாதிரி பண்ணுங்க சார், உங்க கம்பெனி நல்லா விளங்கிரும்.
இதே மாதிரி பண்ணீங்கன்னா கம்பெனி ஊர் போட்டுடும்.
நாங்க போறோம்.
போறல்ல போய் அந்த முந்நூறு பாட்டிலையும் கழுவி வைங்க. பேபி வந்து செக் பண்ணுவான். நல்ல பையன் பேபி.
ஒரு கட்டிங் இங்கே போட்டாச்சு, இன்னொரு கட்டிங் போய் போகணும்.
யோ பேபி,
யாரும்மா நீ?
நான் தான் ராணி.
ராணியோ மாட்டு சாணியோ போ.
இவன் பாட்டில மோந்து பார்த்தாலே மயக்கச்சு பூந்து போடுவான். கட்டிங் போட்டாலே கஷ்டமான கண்ட மாதிரி பேசிட்டு போவோம்.
அக்கா வேற கறியெல்லாம் சமைச்சு வைக்க சொல்லிட்டோம். சரக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஒயின் ஷாப்பு எங்கே இருக்குதுன்னு தெரியல. இதோ ஒரு பெருசு வருது, அதை கேட்போம்.
ஏற்கனவே ஒரு கட்டிங் போட்டான், கட்டிங் அறநூறுவா கொடுத்துக்கிறான், அது ஒரு கட்டிங்க.
யோ பெருசு, இங்க
ஆ
கிடைக்குமா?
கிடைக்குமா?
அது இல்லையா?
அது இல்லடா, இங்க பாரு,
பெரிய மனுஷன் ஓப்பனா கேட்க கூடாதுன்னு பார்த்தா இது சைக்கிளை கேட்டா எது எதோ பண்ற. ஐயா இங்க சரக்கு சரக்கு கிடைக்குமா?
நிறைய கிடைக்கும். நான் மனசு வச்சாதான் கிடைக்கும்.
அப்ப கரெக்டான ஆளுக்கு தான் வந்துக்கிறேன். ஐயா கட்டிங்க்கு காசு வச்சுக்கிறேன், ரெண்டு பேரும் நான் குவார்டர் வாங்கி கட்டி கட்டி ஷேர் பண்ணிக்குவோமா?
அது இப்படி கொடு. உனக்கு தேவை கட்டிங்க தானே, கட்டிங்கன்னா கட்டிங்க. குவாட்ரு நான் ரெடி பண்றேன் வா. சரி, இது பாரு, நீ என் கூட வர்றது பெருசு கிடையாது.
ஆ
நான் எது சொன்னாலும் தலை ஆட்டணும், அதுதான் மேட்ரு.
ஐயோ
இந்தா அந்த பாட்டில் எடுத்துன்னு காசு கொடு.
டெய்லி எப்படிம்மா ஒன் ஹவருக்கு நூறு பாட்டில் கிடைக்குது? பக்கத்துல எங்கேயுமே ஒயின் ஷாப் கிடையாது. ஒன்றரை கிலோமீட்டர் அந்த தான் ஒயின் ஷாப் இருக்குது.
எப்படி கஷ்டம் உனக்கு? என்ன உனக்கு தேவை பாட்டில் தானே, பாட்டில் எடுத்துன்னு காசு கொடு.
ஓரமா நெல்லு வரும் ரெண்டு பாப்பா அதுங்கிட்ட கூத்தானு ஓரமாமா. ஒரு ஓனர் வர
பாப்பா வருமா, நானே பாட்டில போட்டு காசு எடுத்துன்னு போறேன்.
நெக்கில் பத்தியா பாட்டில் விற்கிற பொம்பளைக்கு அம்மா நெக்கில். அப்போ ஓனருக்கு இவனுக்கு எவ்வளோ நெக்கில் இருக்கணும்? இந்த ஆள் வேற பேமெண்ட் போடல வரோம்னா.
ஐயோ, ஓனர் வேறு உக்காந்துக்கிறானே. தம்பி என் கையை கொஞ்சம் பிடி.
என்ன பேபி சாட்டியா?
ஆ சாப்பிட்டேன் ஓனர், சாப்பிட்டேன்.
யாரு இவன்? இவன் நடந்து வந்தா இங்க கண்ணாடிலாம் உடஞ்சிரும் போலுக்குதியா. யார் நீ?
ஓனர் என் தம்பி தான். ஆமாம் சொல்றா.
ஆமா இவங்க தம்பி தான்.
என்ன உன் தம்பி உன்னை பார்க்க வந்துக்கிறானா? இங்க என்னத்து கூட்டாந்தா?
அது ஒன்றும் இல்லை ஓனர், ஒரு வாரம் எங்கள் வேலை பார்க்கணுமா, அதனால எந்த நான் தான் நம்ம ஓனர் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு கூட்டின்னு வந்துட்டேன் ஓனர்.
நீ கேட்டு போயா, நான் கூட வேலை பாக்குறேன்னு சொன்னான்.
ஏய் கட்டிங்க ஓணுமா வேணாவா?
ஏன்டா இது மாதிரிலாம் பண்ற? போனோம் போனோம்.
அப்போ ஆமாம் பாரு.
ஆமா ஆமாங்க.
பேபி நீ சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். தம்பி இவர் உங்க அண்ணன், எங்க அப்பா காலத்துல இருந்து வேலை செய்யறாரு, கரெக்டான ஆளு. உன் கூட பாட்டில் அடிக்க வச்சுக்க போ. ஒரு ஓனருக்காக நான் வெயிட் பண்ணிக்கிறேன், போ போ.
கோணி அடிக்கிறீங்க கோணியா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு மொட்டை அடுக்குங்கன்னா நாளைக்கு நீங்கள் அந்த கேட்டு வாசலில் கூட கால் வைக்க முடியாது. இன்னைக்கு ஆசை தீர கோணியெல்லாம் அடிக்குங்க.
யோ என்ன எல்லாருக்கிட்டையும் போதைய போட்டு வம்பு ஏத்துங்கிற?
இந்த கடைக்கு கட்டையன் தான் ஓனரு, அந்த கெல்லா போட்டி வரைக்கும் தான் அவன் ஓனரு. இந்த கடை மொத்தத்துக்கு நான் தான் ஓனரு தெரியுமா? கிளம்பு. டா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் அடிக்கிட்டு போங்க கோணியன்னா, இதுக்கு மேலெலாம் நீங்கள் வர முடியாது.
பாத்தியா ராஜி திமிர?
பார்த்தேங்க பார்த்தேன். இன்னைக்கு போய் அந்த ஜொல்லு ஓனர் கூட்டிட்டு வந்து நம்ம வேலையே போனாலும் பரவாயில்ல, இவனை மாட்டி விட்டு தான் நம்ம வேலையே.
மாட்டி விடணும். வா வா.
யோ நான் அந்த பொம்பளைங்க ஒன்று மாட்டி விடுறேன்னு போயினுக்குது, நீ பாட்டுன்னு அமைதியா வந்துங்கிற.
நான் மாட்டி விட்றதுக்கு நான் சட்டு மாட்டுறேங்கிறேன் நான்.
ம்
அது கிடக்குது விடு, நான் பார்த்துக்கிறேன். நீ கம்முன்னு இரு. இப்போ பாரு காட்டிய
யோ அப்போ நான் கேட்ட கட்டிங்க
கட்டிங்கன்னா கட்டிங்க, குவார்டரே தேத்தலாம். இது மொத்தத்துலையும் ஏற்று
மொத்தமா எங்கேயா பார்த்து சொல்ற?
இந்த இது பற்றி என் ஃபேக்ட்ரி இதெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து விடுவோம்னா வரப்போகுது.
கட்டிங்க நான் குவாட்ரு அடி நீ.
அட பொறம்போக்கு, நீ ஒரு எச்ச குடிக்காரனா, உன்னை நம்பி வேற நூறுரூபா கொடுத்துட்டுனா ஏதோ ஒன்று நம்மளுக்கு குவார்டர் கச்சா போதும். யோ அங்க நாயா தேடினுக்கிறா?
ஏய் கட்டிச்சுரா குவாட்ரு, பார் இங்க பார்.
யோ அது குவாட்டரா? ஒரு மூடி கூட இருக்காது அது.
நான் மட்டும் நான் குவாட்ரு இருக்குதுன்னு நான் சொன்னேன். இதை பத்தியா துளி உண்டு இருக்குது பேரு, சிறு துளி பெரு வெள்ளம். வந்து எல்லாத்தையும் தேடுறா கிடைக்கும். கட்டிங்கடா கட்டிங்க, குவாட்ரு அடிக்கலாம் தேடுறா.
நான் படுற அவஸ்தைக்கு பாரு. யோ எதனா சொட்டிக்கிட்டு எத்துன்னு வாயா.
ஏதாவது சொட்டி எடுத்துன்னு வரணுமா? ரெண்டு பேரும் சேர்ந்து சொட்டினாதான் கட்டிங் கட்டிங் வரோம். நீ தேடு வா.
நேதே ரெண்டு பேரும் சேர்ந்து சொட்டணுமா? ரெண்டு பேரும் சேர்ந்து சொட்டுறதுக்கு நான் மூத்திரமா சொட்டு மூத்திரமா அது?
டேய் டேய் வாயில போடு வாயில போடு, தெய்வத்தை அப்படி சொல்லக்கூடாது.
அடப்பாய், ஒரு கட்டிங்க ஆசைப்பட்டு உங்ககிட்ட வந்து மாட்டீங்கன்னாடா.
ஓனர் பேபி அவங்க என்ன பண்றான்னு வந்து பாருங்க வாங்க.
இப்ப அதான் முக்கியம். நான் என்ன வேலை பண்ணிக்கிறேன்?
ஓனர் நாங்க சொன்னா நம்ப மாட்டேன்றீங்களா? வந்து நேர்ல வந்து பாருங்க வாங்க.
கிட்ட வந்து பாருங்க வாங்க.
என்ன எப்ப பாரு டெய்லி பேபி பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணினே இருக்கிறீங்க.
ஓனர் நில்லு, எங்க போற?
என்னம்மா மரியாதை இல்லாம பேசுற? என்ன சொல்ல வர?
ஆஹ் ஊர்காயில உப்பு இல்லைன்னு சொல்றான் அவன், திருட்டு வேலைய ஒளிஞ்சிருந்து பார்க்க சொல்றான்.
அவன் ஒழுங்கா வேலை செஞ்சிருந்தா வாங்கின காசுக்கு வட்டியோட வாங்கிக்குவோம், மறுபடியும் வேலை செய்யணும்.
முதல்ல அங்க போய் பாருங்க.
அங்க போய் பாரு போ.
யோ நாயா பண்ணுகிறா?
இந்த பாருடா என் மொத்த திறமையும் உள்ள இறக்கி இருக்கிறேன். இப்ப பேர் இந்த பேர் இறக்குது பேர்.
யாருக்கு யாருக்கு? யோ யோ அமிர்தம் சொட்டுது பாரியா.
என்னடா கத்துற பாத்தியா? நீ ஏன் லைனுக்கு வந்துட்டு பாத்தியா? இதே மாதிரி முன்ன ரெண்டு நாளைக்கு வந்தேன்னு வச்சுக்கோ, நீ இந்த கம்பெனி ஸ்டாப்பா மாறிடுவே.
பேபி
இதை வந்துச்சுடாப்பா காலை சொத்துன பாம்பு. என்ன இது வில்லுமே வந்துட்டா?
யோ மணி ஒன்றாச்சு, மதிய சாப்பாடே சாப்பிட்டு வந்துட்டேன். நீ என்ன அப்படியே உட்காந்துக்கிற? எடுத்து வச்சே இல்லையா?
இந்த புடி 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 புடி.
போடு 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 போடு.
யோ மரமண்ட மாதிரி நிக்கிற, போய் கை கால புடியா.
வா வா வா. ஏய் டேய் டேய் பேபி, என்ன வேலை பண்ணிக்கிறீங்க நீ?
யோ ஓனர் வந்துட்டாரியா?
ஓனர் இங்க பாத்தியா எவ்வளோ சரக்கு வேஸ்ட் பண்ணிக்கிறானுங்க பாரு. கவர்மெண்ட்டுக்கே நஷ்டத்தை கொடுக்குறானுங்க. நான் தான் கவர்மெண்ட்டுக்கு சேவ் பண்றேன்.
யோ பேபி அந்த ரெண்டு பாட்டில போடு, நான் போயிடுறேன்.
பாட்டில போட்டு போயிடுறியா? ஏய் பேபி, இது வேற சைடு பிசினஸ். அம்மா நாள் இந்த திட்டு தான் நடக்குதா? உன் மூஞ்ச பாரு நல்லா தேவாங்காட்டம். ஒரு நாளைக்கு நாலாயிரம் வர, அதான் ஒரு நாளைக்கு மூவாயிரம் நாலாயிரம் சம்பாதிக்கிறியா? இங்க வாமா, ஏந்து வெளில வாமா, ஏந்து உள்ள வாமான்ட்டா. வெளியே போனா காலை வச்சு விடுவான். இதை வாங்கம்மா, இதை புடுங்க.
ஓ இப்படியா
அதை முதல்ல அதுங்கிட்டு அந்த பொம்பளை இருந்து புடுங்கம்மா.
இது பாரு, இதை போட்டு முடிச்ச உடனே எனக்கு கமிஷன் குத்தணும். நீ என்ன
உங்க ஓனரே நிறைய கொடுப்பாரு, நீயே வாங்குறது இல்லாம என்னையும் சேர்த்து வாங்க விட்டுற பொழுது.
ரொம்ப தெளிவாகிற, அதனால தான் இப்படி பேசுற. தெளிவாலாம் இருக்கக்கூடாது நாட்டில். இந்த மாதிரி இருக்கணும். எப்பா பார்த்தாலும் போஜலியாக இருக்கணும்.
நீ கரெக்டாக தான் சொல்ற, யாரும் தெளிவா இருக்கக்கூடாதுன்னு. அதுக்கு தான் ஊருக்கு ஊரு பத்து கடை திறந்து வச்சுக்கிறாங்க. எவனுமே தெளிவா இருக்கக்கூடாது, இருபத்தி நாலு மணி நேரம் போதையிலே இருக்கணும்னு.
யோ நான் அந்த பொம்பளை கிட்ட குடுக்குறேன், அப்ப என்ன கட்டிங்க?
ஏமா அவன் தான் கொடுக்குறான், நீ கையில வாங்கி வச்சுக்கிற, அது கடாசமாக்கிற.
ஐயோ, என் கட்டிக்கு போச்சே, பொக்கிஷத்தை விட்டுனேன்.
மூஞ்சா பாரு எப்படி இருக்குது. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு எடுத்த சரக்கு அமிர்தத்தை கீழே போட்டு விட்டியா? இதுக்கு தான் உன்னை இவ்வளோ நாளாக நான் வளர்த்தனா?
நீ எங்கடா அதை வளர்த்த? எங்க அப்பா காலத்துல இருந்து எங்க கிட்டயே சாப்பிட்டு எங்க கிட்டயே நஷ்டம் பண்ணிக்கிற. இப்படி வாமா, நீ கெட்டதெல்லாம் இன்னும் ஒருத்தன் வேற கூட்டாந்துக்கிற. இந்த பொம்பளை வச்சுன்னு நீயே ஒரு தனி கடை நடத்த பொழுது. இந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, இருபத்தி எட்டு வருஷமா சொல்லிங்கிறாங்க, நானும் நம்பவே இல்லை. நீ கை கவலமா மாட்டிக்கினியா? இது என்னடா வச்சுக்கிற?
இரு இரு இரு, அவசரப்படாத. எதனால அவங்க என்னை மூட்டி விட்டாங்க தெரியுமா?
எதனால மூட்டி விட்டாங்க?
டெய்லி இதுல கொஞ்சம் கொடுக்கல அப்படின்னு.
யார பார்த்து
அடிக்காதீமா,
குடிக்காரச்சி மாதிரி இருக்குது.
ஏமா விடுமா விடுமா, வயசான காலத்துல என்ன ஆடி போதுமா?
அடிக்காதீமா, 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 அடிக்காதீமா,
எங்களை பார்த்து குடிக்கார
ஏமா
அடிக்காதீமா, அடிக்காதீமா, இருமா இருமா.
யார பார்த்து என்ன சொல்றாங்க?
இந்த மாதிரி காமெடி வீடியோ பார்க்கணும் தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.